அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சி. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப problem. இது பி இது புது யூடியூபருக்காக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி பல சேனல் வச்சுருக்கிறவங்களுக்காக இருந்தாலும் சரி, பல்லாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பணம் எடுத்துகிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனை போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கும் இந்த பிரச்சனை வந்திருக்கு. இதனால எனக்கு ரெட் டாலர் வந்திருக்கு, மானிட்டைசேஷன் ஆஃப் ஆகிற ஸ்டேஜுக்கு போயிருக்கு. ஸோ அதை நான் சரி பண்ணி என்னுடைய சேனலே நான் சரி பண்ணிட்டேன். ஸோ என்னென்னா வல்லவனுக்கும் அடிசருக்கும், அதாவது ஏனைக்கும் அடிசருக்கும் அந்த மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஸோ நானே நிறைய டிப்ஸ் சொல்கிறேன். பட் என் சேனலுக்கே எப்படி வந்து ரெட் டாலர் வந்துச்சு, சேனல் வந்து ரொம்ப அபாய கட்டத்துக்கு போச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை நான் வந்து சரி பண்ணேன். அது எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா YouTube வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கிற டைட்டில், தம்ப்நெயில், Description, டேகு இது எல்லாத்துக்குமே problem வருது. ஸோ நீங்கள் இது எல்லாமே கரெக்டாக வைக்கணும். ஸோ தப்பாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வார்னிங் வந்துடும். ஸோ இந்த வார்னிங் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளார தான் போகும். அதுவே மூணு மாதத்துக்குள்ளார மூணு வார்னிங் வந்தால் உங்கள் சேனலை டர்மனேட் ஆகிடும். ஸோ நான் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். என்னென்னா, அதாவது போன வருஷம் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, சரிங்களா? அவங்க மானிடைஸ் எல்லாமே வாங்கிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, நம்ம பண்ணுற தப்பு இப்போ அதுக்கு வந்து உடனே நமக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துட மாட்டான். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க, உங்கள் சேனலில் வராமல் காப்பாற்றிக்கங்க. அதாவது என்ன வீடியோ போட்டோன்னா, அவங்களுடைய ஃபேஸை ஜூம் பண்ணி வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கான்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயலன்ஸ் பாலிசி இருக்குது, அதை மீறி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க ஒன்றுமே பண்ணலை. அதனுடைய ஃபுல் விளக்கம் படித்து பார்த்தா நீங்கள் ஜூமிங்கில் ஃபேஸ் வச்சுருக்கீங்க, இது ஏஐ வந்து உங்களை வந்து அந்த மாதிரி செக்ஷுவல் கண்டென்ட் அப்படின்னு கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து யூடியூப்பில் நடக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சில்லி ரீசன்ஸ்க்கெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு சில சேனல்ஸில் ரொம்ப ஆக்வர்டாக இருக்குது, அது ஏன் நீங்கள் கொடுக்கலன்னு கேட்கலாம். அது வந்து நிரந்தரம் இல்லை, கண்டிப்பாக அந்த சேனலுக்கும் பனிஷ்மெண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லை, நேற்றுக்கு ஒரு problem டைட்டில் வச்சுருக்காங்க, சரிங்களா? நம்ம யாரையுமே பொய்யா வந்து டைட்டில் வச்சு ஊக் பண்ணக்கூடாது. அப்படி ஊக் பண்ணால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலுடைய நற்பெயர் கெட்டு போகும், உங்கள் சேனலுக்கு நம்பிக்கையான ஆடியன்ஸ் கிடைக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு டிஸ்லைக் வரும், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் டவுன் ஆகும். இதெல்லாம் காட்டிலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வார்னிங் வரும். இப்போ பாருங்கள், சைடில் ஒரு இமேஜ் காமிக்கிறேன். இதில் வந்து ஒன்றுமே அவங்க போடலை. அந்த சேனல்காரங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மீஷோ பற்றி ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் நீங்கள் அங்கே கூட போய் கேட்டு பாருங்கள். ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ் வீடியோ கொடுத்துருக்காங்க. என்னென்னா மீஷோவில் வந்து நிறைய பேர் இந்த ஃபேக் ஐடிஸ் க்ரியேட் பண்ணி இப்போ அமௌண்ட்டு வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் தேவையில்லாமல் பணத்தை கட்டி ஏமாறாதீங்க. நல்ல வர்த்தபுளான ஒரு பொருளை வாங்குங்க. அது வந்து நீங்கள் புக் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த பேஜ் வந்து ஒரிஜினலா, இவங்க ஏமாற்ற மாட்டாங்களா, அதெல்லாம் செக் பண்ணி வாங்குங்க. ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா வார்னிங் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? என்னடா என்ன வார்னிங் பார்த்தீங்கன்னா, டேர்ம்ஸ் அண்ட் சர்வீஸ். நம்ம சேனலில் community guideline service, terms and service, YouTube monetisation policy, next பார்த்தீங்கன்னா copyright policy, strike policy, spam policy, நிறைய நிறைய பாலிசிஸ் இருக்குது. இப்போது டேர்ம்ஸ் அண்ட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். YouTube சேனலுக்கு டேர்ம்ஸ் அண்ட் சர்வீஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மிஸ்லீடிங் கண்டென்ட் இவங்க டை ஸோ நீங்கள் டைட்டில் வைக்கும்போது ரொம்ப கவனமாக வைங்க. மிஸ்லீடிங் கண்டென்ட் சொல்லிட்டு டேர்ம்ஸ் அண்ட் பாலிசி மீறியதாக ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. ஸோ கண்டிப்பாக ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா உங்கள் சேனலுக்கு வியூஸ் போகாது, உங்கள் சேனல் டோட்டலாக டவுன் ஆகும். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள தப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து ஒரு பொம்மை மாதிரி, ஒரு பொம்மையில் தப்பான ஒரு கண்டென்ட்டை ஒரு குழந்தைய காட்டினாலுமே சேனலுக்கு பிரச்சனை வருது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை தான் ரீசெண்ட் டேஸில் நிறைய சேனல் வந்து டெர்மினேட் ஆகிட்டு இருக்கு. சில சேனல் வந்து சொல்லாமலேயே நிறைய சேனல் வந்து சஸ்பெண்ட் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ எல்லாம் இப்போது ஏஐ வந்து டிடெக்ட் பண்ணி அது வந்து காப்பிரைட் கொடுத்துட்றாங்க, ஸ்ட்ரைக் கொடுத்துட்றாங்க. ஒருவேளை அது செக் பண்ணும்போது ஒரே அடியாக நாலஞ்சு ஸ்ட்ரைக் அப்படி வந்துருச்சுன்னா பாரபட்சம் பார்க்காம சேனலை சஸ்பெண்ட் பண்ணுது. ஸோ ஸ்ட்ரைக் வரக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரைக் எந்தெந்த காரணத்தில் வருது, ஒரு கிளியர் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். அந்த மாதிரி வீடியோ வேணும், இந்த வீடியோ நல்லா இருக்கு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனலுக்கு பிளட்டு பிளட்டு தான், அதாவது நம்ம உடம்புக்கு எப்படி பிளட்டோ அது போல் நம்ம சேனலுக்கு உயிர் நாடி வந்து இந்த ஸ்ட்ரைக்கு, காப்பிரைட்டு இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் அதுக்கு உயிர் வந்து நல்லாயிருக்கும். அதனால் உங்களுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் பற்றி என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் டவுட் கேட்டுக்கலாம். பெய்ட் சர்வீஸ் தான், ஜஸ்ட்டு ஒன் டபுள் நைன் மட்டும்தான். Eight nine four six zero one four double five seven. Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.